அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கு உங்க உண்மை முகம் என்ன, உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, நீங்க யாருங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இது பார்ட் 2க்கான வீடியோ. பார்ட் 1க்கான வீடியோ ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவிட்டிருக்கோம். அந்த வீடியோ ரொம்ப நல்லாவே இருக்கு, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோக்கான லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4ஆம் பாதங்கள், கேட்டை 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வாழ்க்கையில பல கஷ்டங்களையும் மன சங்கடங்களையும் அனுபவிச்சுதான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஏழரை சனி ஒரு காலம் இருந்தாலுமே ராகு 7, 8ல இருந்து ரொம்பவே படுத்தினார். அதை விட ரொம்ப பிரச்சனை குரு பகவான் 6ஆம் பாவகமான ருணரோக சத்ருஸ்தானத்துல இருந்து ரொம்பவே படுத்திக்கிட்டு இருக்கார். ஜென்ரலாவே ஒரு விஷயம் என்னன்னா, விருச்சக ராசி அன்பர்கள் எதிலுமே தலைமை பண்பு உள்ள ராசின்னு சொல்லலாம். எந்த விஷயத்தையும் எடுத்து செய்யக்கூடிய அமைப்புள்ள ராசி, பெரிய பதவிகள் எதிர்பார்க்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். ஆனா ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா யாருக்கும் விட்டு கொடுக்காம அந்த விஷயம் பிரச்சனையே இல்லாம முடிஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு நல்ல மனப்பான்மையுடைய ராசின்னு கூட சொல்லலாம். பெயர் அளவுல மட்டும் விருச்சகம் கிடையாது, மனசளவுலையும் விருச்சகம் தான். வீடியோல சொல்லப்படக்கூடிய பலன்கள் ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் பொதுவான பலன்கள் தான். எப்போதுமே ஒரு விஷயம் ஜெயிக்க முடியுமாங்கிற கொஸ்டின் இருக்கும் இடத்துல ஜெயிக்க முடியும் அப்படின்னு தனியா போராடக்கூடிய ராசி தான் விருச்சக ராசி. யார் மனசையும் புண்படுத்தாத ராசி, பலரால் மனசளவுல புண்படுத்தப்பட்ட ராசி இது. மனசுக்கு எந்த விஷயம் சரின்னு நினைத்தாலுமே அதை தைரியமாகவும் துணிச்சலாகவும் செய்யக்கூடிய அமைப்புடைய ராசின்னு சொல்லலாம். இந்த விவேகம்ங்கிறது பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹார்ட் ஒர்க்கால ஜெயிக்கக்கூடிய ராசி இந்த விருச்சக ராசி. ஏன் நம்ம அடுத்தவங்க மாதிரி இல்லை அப்படின்னு உள்ளுக்குள்ள ஏக்கப்படக்கூடிய ராசி இந்த ராசி. தாய் மீது மிகுந்த பற்றுடைய ராசி விருச்சக ராசி. ஏன்னா விருச்சக ராசி செவ்வாயுடைய வீடு, இவங்களுடைய 6ஆம் வீடு செவ்வாயுடைய ராசி தான். ஸோ இடம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இடம் மட்டும் இவங்க பேர்ல இருந்தா நல்லது, மனை இவங்க பேர்ல இல்லாம இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். வாழ்க்கையில துணிஞ்சு செய்யக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா அறிவுரைகள், அடுத்தவங்க பிரச்சனையில போய் ஹெல்ப் பண்றது, இந்த மாதிரி விஷயம் விருச்சக ராசி அன்பர்களுக்கு கைவந்த கலை. ஏன்னா 2ஆம் வீடான குடும்ப தனவாக்கு ஸ்தானம் குரு பகவானுடைய வீடா இருக்கும் காரணத்தினால எதையும் முன்னின்று வழி நடத்தி செல்வாங்க. 3ஆம் பாவகமான முயற்சி ஸ்தானம் மகர வீடு, செவ்வாய் உச்சமடையும் வீடு, சனி பகவானுடைய வீடு இது. அதை விட இன்னொரு விஷயம், குரு பகவான் நீச்சமாகும் வீடு. உடன் பிறந்தவர்கள், உடன் வேலை செய்யறவங்க ஒரு விஷயத்துல தெளிவில்லாம ஒரு விஷயம் தெரியாம இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு மட்டம் தட்டாம தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை அடுத்தவங்களை சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயம், அந்த தலைமை பண்போட வேலை பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. ஒரு தனிநபரால காயப்பட்ட ராசி எதுன்னா விருச்சிக ராசி தான். ஒரு தனிநபரால அசிங்கப்பட்ட ராசி யாருன்னா விருச்சக ராசி தான். ஒரு தனிநபரால மனசுக்கு வேதனைகளை சந்திக்கக்கூடிய ராசி எதுன்னா விருச்சக ராசி தான். விருச்சக ராசி மாதிரி மனம் வெம்பி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ராசி இருக்கு அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. ஏன்னா எண்ணிலடங்கா பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ராசி விருச்சக ராசி. உடல் ரீதியாகவும் பிரச்சனை, மன ரீதியாகவும் பிரச்சனை, நம்பிக்கை துரோகம், என்ன வேணாலும் சொல்லலாம். அவ்வளவு சட்ட சிக்கல்களையும் சுமந்துகிட்டு இருப்பாங்க. ஒரு பணம் கொடுத்தா திரும்ப வரமாட்டேங்குது, கடனை அடைக்க முடியல, நம்பிக்கை துரோகம். நம்ம ஒரு பர்சன் கிட்ட ரொம்பவே நம்பி எதிர்பார்க்கிறோம் பாருங்க, ஆனா ஏமாத்தி இருப்பாங்க. நம்ம எதிர்பார்ப்பு தவறா அப்படின்னு பார்த்தா எதிர்பார்ப்புங்கிறது சரியாதான் இருந்திருக்கும். ஆனா ஏமாற்றம்ங்கிறது பெரிய வலியை உங்களுக்கு தருது. மனசுல ஒவ்வொரு நிமிஷமும் ஏதாவது ஒரு விஷயத்த சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு. நாம ஏதோ ஒரு விஷயத்துல தோல்வி அடைஞ்சிட்டோமோ, ஏதோ ஒரு விஷயத்த நம்ம செய்யாம விட்டுட்டோமோ, நம்ம தான் இந்த பிரச்சனைக்கு காரணமோ அப்படின்னு நாமளே நம்மளை குறை சொல்லிக்கிற அளவுக்கு உங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. பொதுவாகவே விருச்சக ராசியை பார்த்தீங்கன்னா ரொம்ப நிதானமா செயல்படக்கூடிய ராசி. ஏன்னா ஐந்தாம் வீட்டில் சுக்கிர பகவான் உச்சம் பெறும் வீடு. பணம் காசை பத்தி ரொம்ப ஆசைப்பட்டாலும் அதை வெளிப்படையா காட்டிக்க மாட்டாங்க. எது இருந்தாலும் அதை அனுசரிச்சு செல்வாங்க. இல்லைனாலும் அதை ஏற்றுக்கொண்டு செல்லக்கூடிய மனப்பக்குவம் விருச்சக ராசி என்பவர்களுக்கு உண்டு. ஆனா எதிர்பார்ப்பு அதிகமாகவும் உண்டு. ஏன்னா இந்த ஐந்தாம் வீடு குரு பகவானுடைய வீடு, புதன் பகவான் நீச்சம் அடையும் வீடு. தனக்குன்னு வரும்போது சில இடங்கள்ல கோட்டை விட்டுருவாங்க. நல்லா வேலை செய்வாங்க, நல்லா உழைப்பாங்க. ஆனா இந்த இடத்துல நமக்கு மரியாதை வேண்டாம் அப்படின்னு அவங்களே நினைச்சுப்பாங்க. நம்ம எதுக்கு நம்ம மரியாதையை கேட்டு வாங்கணும், ஒரு இடத்துல கேட்டு பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கக்கூடிய வாழ்க்கை நிறைய இருக்கும். விருச்சகத்துக்கும் மிதுனத்துக்கும் செட்டே ஆகாது. அப்படி விருச்சக ராசி என்பர்களும் மிதுன ராசி என்பர்களும் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமா பரிகாரம் பண்ணி லைஃபை ஓட்டுங்க. இல்லைன்னா தேவையில்லாத மன சங்கடங்கள் ஏற்படும். அதே மாதிரி விருச்சகமும் மேஷமும் கல்யாணம் பண்றீங்க அப்படின்னா எதிரெதிரா செயல்படுவீங்க. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வீட்டில் அடிக்கடி தேவையில்லாம வந்துட்டே இருக்கும். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விருச்சகத்துக்கு பார்வைகள் நல்லா இருக்கும் ராசி. ஏன்னா சுக்கிர பகவானுடைய பார்வை ரிஷபத்திலிருந்து சந்திர பகவான் பார்க்கிறார். இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது எண்ணங்கள் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். இப்ப நம்மளால ஒரு விஷயத்த முடியாதுன்னு சொல்றாங்க இல்லையா, அதை முடியும்னு சாதிக்கக்கூடிய ராசி விருச்சக ராசி. ஒரு பண விஷயத்துக்கு வாய்ப்பே இல்லை, அருகதையே இல்லாத ராசின்னா சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் எந்த இடத்துலையும் சரி இந்த அளவுக்கு விஷயம் தெரியாது, இவங்களுக்கு இதுதான் தெரியும் அப்படின்னு குறைச்சி மதிப்பிடவே முடியாது. எல்லா விஷயமும் எல்லா துறைகளிலும் கால் பதிக்கக்கூடிய அமைப்புள்ள ராசி. தந்தையின் மீது பாசம் அதிகமா இருக்கும், வெளிக்காட்ட தெரியாத ராசி.
தாயின் மீது பாசம் இருக்கும். மனசுல இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் கொட்டக்கூடிய ராசி. தனக்கு மேல உள்ளவங்களை மதிக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். அதே மாதிரி எப்படியா இருந்தாலும் இந்த இடத்துல விருச்சகத்துக்கு ராகு கேது நீச்சம் உச்சம்ங்கிறதுனால எப்போதுமே மனசுல ஒரு சின்ன நெருடல் இருக்கும். எந்த விஷயத்த செஞ்சாலும் இதை கரெக்டா முடிச்சிட்டோமா, இதனால யாராவது மன வருத்தம் பட்டுட்டாங்களா, இது என்ன செய்யலாம், இது மூலமா நம்ம என்ன கத்துக்கலாம், எது செஞ்சா பெஸ்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவான சிந்தனைகளை நோக்கி பயணம் செய்யக்கூடிய ராசி. எதையுமே ஃபியூச்சரை நோக்கியே யோசிச்சுட்டு இருப்பாங்க. ப்ரெசன்ட்லையும் பாஸ்ட்லையும் சில தவறுகள் நடக்கிறதுக்கு இதுதான் காரணம். எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய நெகட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களை சில நேரங்கள்ல கண்மூடித்தனமா நம்புறது தான். ஒருத்தவங்க கிட்ட 10 ரூபாய் கொடுக்குறோம், அந்த 10 ரூபாய் திரும்ப வந்துருச்சு அப்படின்னா அதை நம்பி திரும்பவும் 10,000 ரூபாய் கூட கொடுப்பாங்க. அவங்க திரும்ப தராம போயிடுவாங்க, அவ்வளோதான். காதலில் ஏமாந்து போன ராசி, திருமண வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிக்காத ராசி. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் வீடு சுக்கிரனா இருந்தாலும் 12ஆம் வீடும் சுக்கிரன் தான். எதிர்பார்ப்பு உங்களுக்கு ஆஹா ஓஹோங்கிற அளவுக்கு இருக்கும். ஆனா ஏமாற்றம் இருக்கத்தான் செய்யும். உங்களுடைய மனசுல இருக்கும் விஷயத்தையும் உங்க மனசுல இருக்கும் பிரச்சனைகளையும் ஒருத்தவங்க தெளிவா கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு உங்களால சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு சட்ட சிக்கல்கள் அதிகமா இருக்கும். யாரையும் மனசுல போட்டு கஷ்டப்படுத்தி காயப்படுத்த மாட்டீங்க. ஆனா எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே அதை யோசிச்சு செய்யணுங்கிற ஒரு திங்க் மட்டும் வச்சுக்கோங்க. ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ரகசியத்தை நீங்களே காக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. முக்கியமா ஒரு விஷயம், விருச்சிக ராசி அன்பர்களே, வெளிநாடு சந்தர்ப்பங்கள் அதிகமா உள்ள ராசி நீங்க தான். வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகி வாழறதுக்கான தகுதியுடைய ராசிகளும் நீங்க தான். முக்கியமா ஒரு விஷயம், விருச்சிக ராசி அன்பர்களே, எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டா உங்களுக்கு வெற்றி உறுதி. ஏமாற்றங்களை கடந்து சென்றா வாழ்க்கையில நிம்மதி உறுதி. உங்களுக்கு பிடிச்சமான லக்னங்கள்னு பார்த்தீங்கன்னா, மகர லக்னம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், கும்ப லக்னம் நல்லா இருக்கும், ரிஷப லக்னம் நல்லா இருக்கும், கடக லக்னம் ரொம்ப நல்லா இருக்கும், கன்னி லக்னமும் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு ஃபேவரட்டான திதிகள்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட். பஞ்சமி, சஷ்டி, சதுர்த்தி இந்த மூன்றுமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட் உங்களுக்கு. லாஸ்டா ஒரு விஷயம், 7, 4, 2 இந்த நம்பர்ஸ் உங்களுக்கு அவ்வளவு சாதகமா இருக்கும். இன்னமும் ஒரு படி மேல சொல்லணும்னா உங்களுக்கு பிங்க் கலர், பச்சை நிறம் இதெல்லாம் ரொம்பவே மேட்ச் ஆகும். நீங்க மோதிரம் அணியணும் அப்படின்னா இடது கையா இருந்தாலும் சரி வலது கையா இருந்தாலும் சரி அந்த மோதிர விரல்ல மட்டும் முடிஞ்ச வரைக்கும் மோதிரம் போடுங்க. அதே மாதிரி வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உங்க லைஃப்ல இருக்கும். முக்கியமா நீங்க செல்ல வேண்டிய கோவில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. உங்க சுயஜாதகத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறதுக்கெல்லாம் அதுக்கான தெளிவு, பரிகாரம் இது எல்லாமே அடுத்த வீடியோல பதிவிடுறோம். அந்த பதிவுல நிறைய உங்களுக்கு அத்தியாவசியமா தேவைப்படக்கூடிய விஷயங்கள் வரும். அந்த பதிவு கூடிய சீக்கிரத்துல வந்துடும். அந்த வீடியோவை பார்க்கறதுக்கு நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு.